ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா periyava சரணம். உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கோ அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கோ சென்று இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் தானமாக கொடுங்க. அப்படி இந்த ஒரே ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுக்கறதுனால உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள் மாறும். உங்களுடைய குழந்தைகளோட வாழ்க்கை மாறும். உங்க குழந்தையோட வாழ்க்கை மாறி தெய்வீக குழந்தையாகவும் தெய்வீகமாகவும் உங்களுடைய குழந்தை வளரும். இது வாழ்க்கையை மாற்றி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கும். முக்கியமா குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் பித்திருக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிட்டாலே மற்ற தெய்வங்களோட ஆசீர்வாதமும் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். இது எப்பவுமே நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பவுமே குலதெய்வம் கோயில் குலதெய்வம் சொல்ற காரணம் உங்களுடைய பித்திருக்களோட ஆசீர்வாதம் அங்க இருக்கு. முக்கியமா குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இல்லாம போச்சுன்னா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் தான் ஏற்படும். அதனால எப்பவுமே குலதெய்வத்தை வேண்டுங்க அப்படின்னு தான் periyava சொல்லுவா. இந்த குலதெய்வத்தை வேண்டுறது மூலியமாவே சரி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் தீரும். குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஆச்சு அங்கே தங்கி இருந்துட்டு வரணும். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் மாற்றங்கள் ஏற்படும். அதனால குலதெய்வம் கோயில போறீங்கன்னா இதை செய்யுங்க. அப்படி குலதெய்வம் கோயில் போறோம் இல்லைன்னா குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டே நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க. இப்படி குலதெய்வத்தை நினைச்சிட்டு நீங்க செஞ்சுட்டு வர்றது மூலியமா குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க எப்போ வருவீங்கன்னு அந்த தெய்வமே உங்களுக்காக காத்திருக்கும். உங்களை நினைச்சு வேண்டிக்கிட்டு இருக்கும் எப்போ வருவீங்கன்ட்டு. அதனால இப்படிப்பட்ட இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை செஞ்சுவாங்கன்னு periyava சொன்னாங்க. இது அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தானங்க. அந்த தானத்தை நீங்க அதுவும் தினமும் செய்யணும் கூட அவசியம் இல்லைங்க. வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ செஞ்சாலும் போதும். உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ நீங்க செய்யலாம். அது ஒரு நபருக்கோ அல்லது இன்னும் ஒரு சில நபர்களுக்கோன்னு பார்த்து நீங்களே பண்ணலாம். அது உங்களுடைய மனதும் உங்களுக்குடைய வாழ்க்கையை வளர்க்க வச்சும் நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன பரிகாரம் என்ன தானம் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவலும் கிடைக்கும். இந்த ஒரு தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் இருக்கு பார்த்தீங்களா, அதை செய்யுங்க. அந்த சக்கரை பொங்கலை செஞ்சு உங்கள் பக்கத்துக்கூடிய கோவில்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தானமாக சாப்பிட கொடுங்க. அப்படி முடியும்ன்றவங்க முடி பண்ணுங்க. நீங்க ஒரு சில நபர்கள்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. அப்படி போகும்போது அங்க சக்கரை பொங்கலை வச்சு அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு சாப்பிட கொடுங்க. இதை நீங்க எப்பப்பெல்லாம் செய்யறீங்களோ அப்பப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், முக்கியமா உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையை மாறி நிம்மதியா சந்தோஷமா வாழ்வாங்க. அதனால எப்பவுமே வீட்டுல, அதாவது வீட்லயோ அல்லது கோவில்களுக்கு சென்றோ சக்கரை பொங்கலை எப்பவுமே சமைங்க. அதை வச்சு பக்தர்களுக்கு சாப்பிட கொடுங்க தானமாக. பணத்தை வச்சு இது பண்ணாதீங்க. தானமா இதை நீங்க வாழ்க்கையில செஞ்சு வாங்க. ஒவ்வொரு நாளுமே இல்லைங்க, உங்களால எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்பெல்லாம் செஞ்சு வாங்க. இது உங்களுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும், மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். இதை நீங்க தாராளமா நம்பிக்கையுடன் செஞ்சு வாங்க. நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.